அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவனே துணை, எல்லாம் அவளே துணை. அதற்கு காரணகர்த்தவர் சிவம் சக்தி தான். இப்போது கடவுள், தமிழ் கடவுள் முருகனை சேர்க்காமல் எந்த கடவுளும் கருணை செய்வதில்லை. தமிழ் கடவுள் முருகனை சேர்க்காமல் எந்த கடவுளும் கருணை செய்ய முடியாது என்று. காதல் என்பது மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்ணிதம் எட்டு ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்க பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போது காதல் காதல் ஏழாம் இடத்து பலனாக வருகின்றது. அந்த ஏழாம் இடத்தை வைத்துத்தான் களத்திர சாணம் என்று சொல்லப்பட்டது. அப்போ காதலுக்கும் அதுதான், மனைவி சாணத்துக்கும் அதுதான், கணவருக்கும் அதுதான். கடல் ஏழு, கடல் விதியின் ஏழு, அதற்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் ஒன்று அஞ்சு ஒன்று, இதையெல்லாம் கூட்டாக்க ஏழு. அப்போ கடல் ஏழு, ஏழு கண்டமாக பிரிக்கப்பட்டு உள்ளது. இந்த உலகம் கடலால் பிரிக்கப்பட்டு உள்ளது. அதுதான் கண்டம் ஏழு, கடல் ஏழு, கண்டம் ஏழு. கண்டமும் அதில் தான் வருகிறது. ஏழு கண்டம் ஏழாவது எண்கிணத்து தான் வருகின்றது. ஆகையால் கடல் என்பது இந்த உலகம். இந்த உலகத்தை கடல் ஏழு பாகமாக பிரிக்கப்பட்டு கடலை வைத்து தேசங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. தீவுகளை வைத்து சின்ன சின்ன தீவுகள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் கடல். கடல் கடலுடைய விதியின் ஏழு. இந்த உலகம் கடலை வைத்து தான் இருக்கிறது. கடல் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. கடலை வைத்து தான் மேகங்கள் செல்கிறது. கடலை வைத்து தான் எல்லாமே நடக்கிறது. கடலை வைத்து தான் காற்றுகள் உருவாகிறது. கடலை கடல் இல்லை என்றால் எந்த தாவரமும் அசைவதில்லை. கடல் அலைகள் அசைவது போல் தாவரங்கள் அசைகின்றது என்ற அடிப்படையில் தான் இந்த கடல் என்ற ஒரு வார்த்தை ஏழாவது என்கிறத்தில் வருகின்றது. அடுத்ததாக வேல். வேலுக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு ஒன்று, இது எல்லாம் கூட்டினாக்க ஏழு. அப்போது கடல் வேல் என்பது ஏழு, கடல் என்பது ஏழு. அப்போ ஏழாவது விதி எண்ணில் வேல் வருகிறது. அடுத்ததாக மடல். மடலுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மடலுக்கு மூன்று எழுத்து என்பது ஏழு எழுத்து. இது மடலுக்கு மூன்று எழுத்து, அதற்குரிய எண்கணிதம் விதியின் ஏழு. அப்போது ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்க வந்து ஏழு. அதனுடைய விதியின் ஏழு. மடலுக்கு வந்து ஏழாவது எண்கணிதம். இந்த கடல் எப்படி ஏழு கண்டங்களாக உள்ளதோ அதுபோல் மடலும் ஏழு கண்டங்கள் போலவே ஏழு மடலாக வருகிறது. அது நிறைய இருக்கும். வாழை மடல், வாழை குள்ள நிறையா மடலும் இருக்கலாம். ஆனால் மடல் என்பது ஏழு, ஏழாவது விதி எண்ணில் வருகிறது. அடுத்ததாக ஆதி. ஆதி என்பது இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாக்க பதினாறு. அதனுடைய விதி என்பது ஏழு. அப்போ எட்டு அஞ்சு, ஆமாம், ஆதிக்கு எட்டு அஞ்சு. அந்த எட்டு அஞ்சு ஆதிக்கு வந்து எட்டு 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 பதினாறு, அதோடைய விதி என்பது ஏழு. அப்போது ஆதி என்ற ஒரு சொல்லுக்கும் ஏழாவது எண்ணினத்தில் வருகிறது. அப்போ ஏன் என்றால் ஆதி காலத்தில் உள்ளவர்களும் ஆதி என்பதையும் குறிப்பிட்டு வருகிறது. ஆதி எந்தம் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதுதான் ஆதி. ஆதி என்றால் ஏழாவது விதி எண்ணில் வருகிறது. ஏன்னா உயர்ந்த அந்தஸ்து உள்ளதெல்லாம் ஏழாவது எண்ணினத்தில் வருகிறது. நமசிவாயம், அடுத்ததாக நமசிவாயம் என்ற சொல்லுக்கு விதியின் ஏழு, அதற்குரிய எண்கணிதம் எட்டு ஒன்று நாலு மூணு ரெண்டு ஏழு, அதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தஞ்சி, அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ நமசிவாயம் என்ற சொல்லுக்கு ஏழாவது விதி எண்ணில் வருகிறது. அப்போ கடல் ஏழு, மடல் ஏழு, ஆதி ஏழு, நமசிவாயம் ஏழு, ஏழு ஏழாக அந்த உலகத்தில் வருகிறது. அப்போ காதல் ஏழு, கருணை ஏழு. மெயினான இடமெல்லாம் மெயினான சில சொற்கள்லாம் ஏழாம் இடத்திலே வருகிறது. ஏனென்றால் அந்த ஏழாம் விதி விதி என்னத்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் வாழ்க்கைகளை உருவாக்கப்பட்டு வருகிறது. அவருடைய செய்முறைகளை உருவாக்கப்பட்டு வருகிறது. நம்ம எந்த எண்ணில் இருந்தாலும் சரி, அந்த ஏழாவது எண்கிறது தான் பலன் தருகிறது. ஏனென்றால் இன்று மிகப்பெரிய நடிகர்கள், நடிகை நடிகைகள், பெரிய பெரிய மாசுகள் பாசுகள், பாடகர் பாடகிகள்லாம் இருக்காங்க. எதுக்காக இருக்காங்க? அவங்க இதிலேருந்து போனவங்க, சின்னதுலேருந்து பெரியவங்க போனவங்க, பெரிய சின்ன சின்ன இடத்துலேருந்தே போனவங்க. அவங்க ஏன் அவங்களுடைய சிபாரிசு நமக்கு தேவை தேவைதான். ஏனென்றால் அவங்க பார்த்து சில பேர்களை வந்து லைக் கொடுத்து அவங்க வந்து நல்லா ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு நமக்கு வந்து வரவேற்றாங்க. அதுதான் வரவேற்பு. அதான் ஆதி என்ற சொல். அப்போ கீழே இருந்து மேலே போனவங்க அவங்க அங்கீகரிக்கணும் நம்மளை. அதுக்கு தான் ஏழாவது விதியன் அந்த. அப்போ யார் எவர் எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல போயிட்டாங்க, அவங்க பார்த்து செய்கிறது தான் எல்லாத்தையுமே. கீழே உள்ளவன் எப்படி, மேலே உள்ளவன், கீழே உள்ளவனும் கீழே அவன் என்ன செய்கிறாங்கிறதெல்லாம் அந்த ஏழாவது என்கிறத பார்த்து கொண்டு இருக்கும். அதைத்தான் நான் சொல்கின்றேன். ஆனாலும் ஏழாவது என்கிறதுங்கிறது அவரவர் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மெயினாக பார்த்து கொண்டு இருப்பது தான் ஏழாவது விதி எண். அவர்கள் அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டே வந்தால் அந்த ஏழாவது என்கிறத அவர்களை வந்து மேலே தூக்கி வைத்து மிகப்பெரிய இடத்துக்கெல்லாம் செல்லு கொண்டு கொண்டு செல்லும். அதான் ஏழாவது விதி என்கிறது. சிறிய மனிதனாக இருந்தாலும் அவன் கடகோடியில் வாழ்ந்திருந்தாலும் மேலே கொண்டு போய் நல்ல நிலையில் கொண்டு போய் அவனை நிற்க வைத்து பாட வைத்து கேட்க வைத்து செய்வதுதான் ஏழாவது விதி எண். அதான் ஆதி. ஆதியும் அங்கே கடவுளும் அங்கே தான் இருக்கிறான். ஏழாவது விதி எண்ணில் இருக்கிறான். கடவுள் எட்டாவது இடத்தில் இருக்கார். இருந்தாலும் அந்த கடவுள் ஏழாவது எண்கிணத்தில் இருந்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறார். பரிசீலிக்கப்பட்டு ஏழாவது என்கிறது மூலமாகத்தான் நம்மளை யாருமே அங்கீகரிப்பார்கள். அவங்க ஏழாம் இடத்து பலனாக இருக்கிறார்கள். ஏழாம் இடத்து பலனா இங்கே காட்டு வேலை செய்கிறாங்க, ஏழாம் இடத்து பலன் கிடையாது. கொத்தனார், சித்தாள், இந்த மாதிரி ஆளுங்களாம் அவங்களும் பெரிய ஆள் கிடையாது. அவங்க வந்து மேலே மேலே நம்மளை வந்து போய் நல்ல அரியணையில் நல்ல ஒரு பெரிய நாற்க அந்தஸ்தான நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நல்லா மாஸ்கள் பெரிய மாசா மாஸ்கள் இருக்கும் இடத்தில் அமர்ந்து கொண்டு நம்மளை பரிசீலனை செய்தால்தான் நம்மளும் மேலே போக முடியும். இல்லைன்னா காட்டு வேலை என்ன இருக்கோ, கரும்பு வேலை என்ன இருக்கோ, நகரத்தில் என்ன இருக்கோ, தாலுக்காவில் என்ன அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அதனால் ஏழாவது விதி எண்ணு தான் நமக்கு பலன் கொடுக்கப்பட்டு வருது. நம்ம எந்த எண்ணில் பிறந்தாலும் ஏழாவது விதி எண்ணு தான் நம்மளை வந்து தூக்கி வச்சு பாட வைக்கும், கேட்க வைக்கும், பேச வைக்கும், வாழ்த்துக்கள் கூறும். அந்த ஏழாவது விதி எண் இல்லை என்றால் மனிதன் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியாது. உயர்ந்தவர்கள் நம்மளை அழைக்க வேண்டும். அதுதான் ஏழாவது விதி எண் என்பது. அப்போ ஏழாவது விதி எண், அந்த ஏழாவது விதி எண்ணிலே இருக்கிறார் அந்த காகம். காகம் ஏழாவது விதி எண்ணில் இருக்கிறார். அந்த காகத்துக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் எட்டு ஒன்று ஏழு அதெல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ காகம் ஏழாவது விதி எண். ஏனென்றால் கட ஏன்னா சிவனையே ஆட்டி வச்சு படைக்கிறதுலாம் இருக்காங்க இல்லையா? அதுபோல் வந்து அந்த ஏழாவது விதி எண்ணிலும் காகம் இருக்கிறது. ஏழாவது விதி எண்ணில் காகம் இருக்கின்றது. அதுதான் ஏழாவது விதி என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது மிக உயர்ந்த அந்தஸ்து வருகிறது. அதில் சில கெடுதல் செய்கிறவங்களை தூக்கி செயலில் போடுறது தான் ஏழாவது விதி எண்ணின் பலன். அதுக்கு சிறை என்ற ஒரு இரண்டு எழுத்திலே அந்த சிறைக்கும் இடம் உண்டுங்குது. அதனால் ஏழாவது எண்கிறத பார்த்து தான் ஏழாவது இடத்தில் இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய மாபெரும் சபையில் இருப்பவர்கள். சாதாரண மா மக்கள் செய்யக்கூடிய வேலையில் அந்தஸ்து அங்கீகாரம் கொடுத்து அவர்களை அழைத்து வைத்து நல்ல நடைமுறைக்கு போகும்படி நம்மளை செய்வார்கள். அதுதான் ஏழாவது எண்கிணம். அதான் இந்த எண்கிண பிரகாரம் சொல்லி கொண்டு வருகின்றேன். எல்லாம் அவன் துணை, எல்லாம் அவளே துணை. நன்றி, வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி.